Hi friends, welcome to RK kitchen. வாங்க, ஈஸியான முறையில் ஆட்டுக்கறி குழம்பு வைக்கலாம். தேவையான பொருள்: பட்டை ஒரு 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, அன்னாசி பூ, பெருஞ்சீரகம் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன். தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு, 4-5 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி நான் இன்னொரு மூணு தக்காளி போட்டுக்கிட்டால் 2 உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை தழை, ஆட்டுக்கறி. இப்போ குக்கரில் ஒரு ஆட்டுக்கறி போட்டு ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த கறி 3 விசில்லே வெந்துடும். உங்கள் சைடில் இருக்கிற ஆட்டுக்கறியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. குக்கரில் வச்சா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது இப்போ கொஞ்சம் பாதி போட்டுக்கோங்க. அப்புறம் வதக்கும்போது பாதி போட்டு வதக்கிக்கலாம். இந்த முறையில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஒரு புது சட்டி வாங்கியிருந்தேன், கொத்து சட்டி, கீரைலாம் கடையலான்ட்டு. இந்த சட்டி 100 ரூபா, 110 ரூபா சொன்னாங்க, 100 ரூபாயில வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் அரிசி கழுவுன தண்ணி அதில் விட்டு வச்சுருந்தேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பழகிறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணியெலாம் லீக் ஆகாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஊற்றி வைக்க போகிறேன். ஒரு 2 நாள் கழித்து அப்புறம் வேறு இன்னொரு புது அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி வச்சு அப்புறமா குழம்பு வச்சா கொஞ்சம் அந்த புது வாசனைலாம் இல்லாமல் இருக்கும். தண்ணி புது பானைன்னா தண்ணி வந்து கொஞ்சம் லீக் ஆகிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி வச்சிருந்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது எண்ணெய் தேவையான, நான் எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுவேன். உங்களுக்கு வேணுன்னா தாராளமாக கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. பட்டை எடுத்து வச்ச பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சம் தாளித்து உடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆட்டுக்கறி குழம்பு கருவேப்பிலை எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். நல்லாவே வதக்கணும். கொஞ்சம் ப்ரௌனாக வர அளவுக்கு வதக்கணும்.
தக்காளி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப சின்ன குடும்பன்றதுனால நான் கம்மியாக வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் ஒரு தக்காளி 2 தக்காளி போட்டுக்கலாம். சூடு நான் எடுத்து காமிக்கலன்னு கை சுட்டு போச்சு, அதனால் அப்படியே போட்டேன். நல்லா வெந்திருக்கு. 4 விசில் தான் விட்டேன், நல்லா வெந்திருக்கு. சில கறியெலாம் நல்லா வேகவே வேகாதுங்க. கொஞ்சம் அதை நல்லா ஒரு 5-6 விசில் விட்டால் தான் வேகும். அது முத்த நாட்டு கறியாக இருக்கும், இது இலை நாட்டு கறி. நல்லாயிருக்கு கறி. கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு, நான் எண்ணெய் ஊற்ற மாட்டேன், நான் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா எண்ணெய் தாராளமாக போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு வேக வச்சது எடுத்து போட்டு மிளகாத்தூள் திட்டமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் தண்ணியாக தான் வைப்பேன், அப்போ தான் எங்களுக்கு பிடிக்கும். திட்டமாக கரெக்டாக இருக்கும். நான் எடிட் பண்ணவே இல்லை, அப்படியே எடுத்து போட்டேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் கறி குழம்புலாம் நல்லாயிருக்கும். ஈஸியாக இருக்கும். ஈஸியான முறையில். சில பேர் வதக்கி அரைச்சி எது ஏதோ பண்ணுவாங்க. நான் தேங்காயெலாம் போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. உப்பு இந்த ஸ்டேஜில் உப்பு உரப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க, பத்தலைனா போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா தாராளமே போடலாம். நான் முன்னாடியே போட்டுட்டேன், இருந்தாலும் காமிக்கலன்றதுக்காக திரும்ப கொஞ்சம் போட்டிருக்கேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் போடுவேன்.
ஆட்டுக்கறி குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு வச்சா நல்லாயிருக்கும். நான் 2 போட்டிருக்கேன், 1 போட்டால் கூட போதும். எங்கள் வீட்டில் பிடிக்குன்றதுக்காக நான் உருளைக்கிழங்கு கொஞ்சம் 2 போட்டிருக்கேன். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன். சோம்பு வந்து நான் ரொம்ப போடக்கூடாது, டேஸ்ட்டு கொடுக்குறதும் அதான், டேஸ்ட்டை கெடுக்கிறதும் அதுதான். திட்டமாக போடுவோம். ஒரு அரை டீஸ்பூன் போதும். சும்மா அப்படியே லேசாக வறுத்துட்டு அந்த அளவுக்கு. பொட்டுக்கடல நிறையா போடக்கூடாது, கொஞ்சமாக, இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கணும் பொட்டுக்கடல, அவ்வளோதான். நான் தேங்காய் போடலை, என்ன இது மட்டும்தான் போட்டு வைப்பேன். அது தேங்காய் போட்டால் டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறிடுது. போட்டு கரம் மசாலா பொடி இதோ கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட, அதுவும் நிறையா போடக்கூடாது. போட்டு சும்மா ஒரே நிமிஷம் தான் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா அப்புறம் இந்த வாசனை போயிடும், வாசனை இருக்காது. இந்த முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஈஸியான முறை, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அவ்வளோதான். கொத்தமல்லி கொஞ்சம்.